ஹாய் காய்ஸ், இதான் வந்து நம்ம பசங்க. நம்ம பசங்கன்னா அஹ், அப்படி சரிங்க. நாம் இப்போ எங்கே இருக்குன்னா எங்கள் ஊரில் இருக்க அஹ், மலையில் இருக்கோம். அதாவது எங்கள் இன்னும் இங்கே திரும்பி பார்த்தீங்கன்னா எங்கள் வீடெல்லாம் இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து காட்டுவாசி மக்கள் நினச்சிடாதீங்க. பட் இப்போ நம்ம எதுக்காக வந்திருக்கோன்னா, குணா குகை கேள்விப்பட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி வந்து எங்கள் கோபி சார் வந்து ஒரு குகையை கண்டுபிடிச்சிருக்காரு. எங்கள் கோபி சார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். இவர் தான் எங்கள் கோபி சார். அதனால வந்து இவர் கண்டுபிடிச்சதுனால அந்த குகைக்கு வந்து கோபி குகைன்னு வச்சிருக்கோம். அதுக்குள்ள இவனுக்கு என்ன தெரியுமா சொல்லிட்டானு, ஒரு செம்ம காமெடி இருக்கு, கிட்ட வாங்களேன். என்னப்பா கோபி சொன்ன? இவரு குணா குகை வேற ஏதாச்சும் பேர் எடுக்கலான்னு சொன்னாரு கோபி. நாங்க ஏதோ யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கு என் தம்பி என்ன தெரியுமா சொன்னா,
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
யா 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 யா. வானம் பார்த்த நீளமா, நீளம் பார்த்த வானமா, நாங்க போறோம் ஊர்கோலமா. டங்க் டக்கு டக்கு டடுங் டங்க் டக்கு டக்கு டடுங் கிடு கிடு.
கோபால் வா கோபால், இது வந்து
தெரியல, வாங்க போலாம்.
கோபால் தெரிஞ்சு திருப்பி இல்லைன்னு டைலாக் சொல்லுப்பா. கைஸ் இப்போ ஆமா, எஸ் அதேதான்.
இப்போ அதோ இது பாரு, அந்த குகைக்கு தான் நம்ம போக போகிறோம்
அது வந்து பார்க்க வந்து அப்படியே அங்க எடுத்துங்க கோபால். பார்க்க வந்து குகையா தெரியாது. ஸோ வந்து பெரிய வந்து ஒரு பாறை ராக், பெரிய ராக் மாதிரி தான் தெரியும். ஸோ நம்ம அது கீழே இருக்கு பார்த்தீங்களா, பொதுரா இருக்கு பார்த்தீங்களா, தப்பா நீங்க பொதுருன்னு சொன்னோன்னே அது உள்ளதான் ஒரு கேவ் ஒன்று இருக்கு. அங்கதான் நம்ம போக போறோம். சொல்றா.
ஆனா அது
சொல்கிறாங்க.
டேய் நாய் எதுக்கு கூட்டின்னு வந்துடுறா? நாய் கண்ணுக்கு பேய் தெரியும்டா. பேயா இருந்தானா பாயாசமா இருந்தானா பாயா இருந்தானா மச்சி போட்டு வரும் வாடா.
அண்ணா ஒரு டவுட்டு, அந்த இடத்துல ஆம்பளை பேய் இருக்கா இல்ல பொம்பளை பேய் இருக்கா?
என்ன பண்றது?
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க! இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டார்.
வா கோபி செருப்பு போடாம அழுக்க போயினுக்கிறான். இதெல்லாம் செம மூமெண்ட். வா
இந்த இடத்துல மட்டும் வேற யாருன்னா கூட்டின்னு வந்துச்சுன்னு வச்சுக்கேன், சத்தியமா எவன் நானா நினைச்சிருப்பானே தெரியல.
கூட ஒரு ரெண்டு பேர்
ஏய் இப்படி வாடா, இப்படி வாடா,
ஏய் ஏதோ இருக்குதுடா.
இருக்குது. வவால் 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 வவால்
வாடா, இப்படி வாடா, இந்த பக்கம் வாடா. ஏய் இப்படி வாடா, நான் சொல்றது கேளுடா.
டேய் டேய் இது தவிச்சல காலண்ட கையில காலடி தானே இருக்குடா.
இப்படி வாடா, இப்படி வந்துடா, இப்படி வந்துடா. எல்லாம்
இந்த கோபாலா
என்ன பண்றா?
அவள்தான் வீடியோ தேடா.
பாருங்க.
ஐயோ
ஏய் அங்கேடா பாத்துக்கிட்டா?
ம்
ஏய் வீடியோ அப்படியே கட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் நான் அப்படியே எடுத்துட்டு இருக்கேன், கட்
ஏய் வீடியோ அப்படியே எடுத்துடா, நல்லா இருக்குடா.
அந்த பக்கம் அந்த பக்கம் போடா நீ.
பண்ணிக்கணும்.
அங்க அங்க ஒரு வீடியோ எடுக்கணும்டா.
ஏய் வாடா தம்பி, இங்க வந்து வீடியோ வாடா.
ஏய் இவனடா உள்ள விளையாடின்னு இருக்கான். ஓகேவா? ஏய் உள்ள பாரு, இவ்வளோ பெரிய கொப்பை இருக்கு
ஏதோ
நல்லா நல்லா.
போய் உள்ள பயங்கரமா இருக்கு.
சீர் பண்ணி வச்சிருப்பாரு.
தெரியுதா? பயங்கரமா இருக்குடா, உள்ள பெருசா இருக்குடா.
ஏய் வாடா உள்ள போலாம்.
ஏய் இப்போல்லாம் வேணாம் தம்பியா, நான் வந்து இன்னும் டைம் இருக்கும்.
தண்ணி இந்த பக்கம் எதனா வந்துட்டு போகுது.
பண்ணிலாம் இல்லைடா, இருந்து தெரிஞ்சிருக்குடா, எதுவுமே இல்லைடா.
கோபால் எங்கே உள்ள ஆனால் போதும் கோபால
ஏய் ஆமாம்.
ஏ
போடுவ. கோபால் லைட்டாக உள்ளே போறியா பாரு, நாங்கள் இருக்கோம். வேறு எதுவாக இருந்தாலும் காலை பிடிச்சி வெளியே இழுத்துருவோம், நீ பயப்படவே வேண்டாம்.
Okay.
Okay okay let's go.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக உள்ளே போறியா போறா கோபால், இன்னும் கொஞ்சம் லைட்டாக உள்ளே போ.
ஏ இவன் தண்ணிலாம் என் போன் மேலே வீசுடா.
ஏய் நீ உள்ளே போய், ஏய் தம்பி நீ வெளியே வாடா, லைட்டாக போ கோபால்.
நான் பாரு என்ன உள்ள
நீ ஒல்லியாக இருக்கிறத உன்னை போக வைக்கிறோம், போ
இவனே பாறானா,
இது புடித்த புடித்தா இது புடித்தா.
உள்ளே போ. யார் போக போகிறது?
ஏய் காட்டு பண்ணிக்கின்னு இதை வச்சு பிடிச்சி கட்டி போடுறான்.
ஏய் நீ உள்
தைரியமா போடா, மரா போல
ஏய் பின்னாடி இதெல்லாம் தெரிஞ்சுடா.
ஏய் லேட் அடிக்கணும் டேய்.
பார்த்து போடா.
ஏய் தம்பி
டேய் தலை இசுக்கு பாருடா.
லைட்டாக பயமா இருக்குல்ல
ஏய் லைட்டா ஜக்கு விடுது, ஜக்கு விடுதா?
ஏய் ஏய் அதில் வீடியோ எடுக்கிறா டேய். காட்டு பண்ணி
கோபால்? நீ உள்ள போலாம் கோபால்,
டேய் நீ என்ன இருடா.
கோபி நீ உள்ள போ, நான் வீடியோ எடுத்துன்னு வரேன்.
லைட்டா போ கோபால்.
போ கோபி, கோபி தைரியமா போ, நாங்கள் வரோம். நாலு பேர் இருக்கிறோம்.
சத்தியமா நாங்க இருக்கையா, நாங்க நாங்க இருக்கோம்.
டேய் இருடா,
புரியுதா புரியலையா?
நீங்க இருப்பீங்கடா, நான் இருக்கணுமேடா.
நீ பயப்படாத கோபால்,
ஏய் பயப்படாத போ. ஐயோ
இருடா,
லைட்டா உள்ள போ, இன்னும் கொஞ்சம் உள்ள போயேன்
உங்களை கூட்டிட்டு வந்து நான் மாட்டிக்கணுமாடா?
ஏய் பத்துக்கு கோபி, முட்டி போட்டு போனால் போக முடியும்.
கோபால். கோபால் நீ உள்ள போ கோபால்.
டேய் இருடா, உள்ள பயங்கரமா இருக்கிற ஏடா.
ஏ உள்ள எங்க போ போயினா இருக்கியாண்ணா?
ஏய் பயங்கரமாக இருக்குது உள்ள.
யோ லைட்டா போயா நீ.
ம் போயினா
சரி என்ன சொல்லிட்டு போற, பெரிய மனுஷன் கூட பார்க்க மாட்டேன்.
யோ யோ இரியா, வரா ஒரு நிமிஷம்.
ஏய் உள்ள ஐயோ வேணாம்,
இருடி தம்பி, நீ கொஞ்சம் ஃபோன் கொஞ்சம் பின்னாடி, இன்னும் கொஞ்சம் உள்ள போ, நீ ரொம்ப உள்ள போகணும்.
ஒண்ணுமே தெரியலடா.
சத்தியமா சொல்றேன், அல்ல இல்ல அண்ணா முடியல.
உள்ள பயங்கரமா இருக்கு.
அல்லதான் நம்ம பட்டக்ஸ்ல முட்டோம்.
போலாமா?
ஏய், இன்னும் கொஞ்சம் உள்ள போய்.
உள்ள போலாமா? போதும், உள்ள போய் தூக்கி வீசி
இருடா இருடா நெட்டாது இருடா.
ஏடா கோபி லைட்டா போ கோபால். அது எரிய சொல்ல லைட்டா உள்ள இன்னும் கொஞ்சம் போ கோபால்.
கோபி, அது இப்படியே புடி, இப்படியே புடி கோபி.
டேய் ஒரே ஸ்மெல்லா இருக்குடா.
இது புடி கோபி, இது புடியா,
என்னடா?
அப்படி கொஞ்சம் வாங்காத, அதுக்குன்னு சென்ட் அடிக்க முடியும் உள்ள.
இது புடி.
இல்ல கம்ஃபர்ட்டா என்ன எடுத்துன்னு வந்து போலாமா உள்ள? கம்ஃபர்ட்டா இருக்கான்.
ஏய் பாத்துடா, இச்சுக்கு பாருடா.
அதுக்கு மேலே ஒரு பிச்சை இருக்கு.
ஏய் ஆனா உள்ள போயினா தான் கோபால் இருக்கு, உனக்கு புரியலையா?
டேய் டேய்
ஏய் உள்ள போயிட்டு இருக்கு கோபி.
ஆ நீட்டா
இந்த சைடு போகுது, இந்த சைடு நீட்டாக போகுது.
லைட்டா போ
போதா?
ஆ போகுது.
தமிழ், லைட்டா இன்னும் கொஞ்சம் தப்பா எடுத்துக்காத.
தப்பா எடுத்துக்காது. இல்லை, இங்கே உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும். அங்கேருந்து லைட்டாக போயிட்டேன்.
ஏய் என்ன கால் எடுத்து எனக்கு பாடுறா.
ஏய் என்ன கால்? ஏய் அதெல்லாம் இருக்காதுடா.
ஆனால் உள்ள பெருசாக இருக்குது. எதுவும் எதுவும் இல்லை, கொகை பெருசாக இருக்குது.
என்ன இருக்குதா? ரொம்ப பெருசாக இருக்குதா?
ஏய் அது மாதிரி போட்டது அந்த வியூ தெரியுமா?
இது வேற தீ.
இன்னும் கோபால் நீ உள்ள போயிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும் கோபால்.
இது சரி. ஏய் அந்த பசங்க சொன்னாங்க ஊருக்கு வர போனோமா?
நீ ஊர்ந்து போயிருக்கலாம், புரியுதா புரியலையா? ஏய் கோப், ஏய் அப்படியே பின்னாடி வாடா, பாட்டி வா நீயும், நான் மூணாவதா போறேன். போயா உள்ள, போயா.
யோ நான் போறேன் போயா.
ஐயோ லைட்டா போயா, தம்பிங்க போற பாரியா.
ஏய் ஏய் நடுவுல நான் அகலமாக இருக்குதுன்னு பாடுறா, உட்கார்ற மாதிரியா.
ஏய் யாருமே பத்துலடா.
எங்க வந்து எதை பாத்துறாங்க?
டேய்
எனக்கு கண்ணில் இந்த பொய்சில் வேறு போட்டு பாதியாக போச்சு தெரியுமா?
பாதியா போச்சா? ஏ ஓகேவாடா தம்பியா? உள்ள உள்ள போ போய் உக்காரு.
ஓகே ஓகே ஓகே.
உக்கார மாதிரி இருக்குதா?
நதியா உட்காரா.
ஆ நான் பின்னாடியே வரேன்டா.
நீங்கள் பின்னாடி தான் வந்து நிற்கிறீங்க.
ஏ போயா, யோ ஏ போயா.
இல்லையா நெருப்பெல்லாம் ஒரு செஸ்டாக நிற்குது.
ஏ புரியாத, ஏ நீ வெளிய வா. அடி எனக்கு கொஞ்சம் வீடியோ எடு.
ஏய் நடுவுல எப்படி பாடுறா, உட்கார்ற மாதிரி.
கோபால் அண்ணா ஒரே ஸ்மெல்லு கோபால், வீடியோ எடுத்துட்டியா?
உட்காரலாம் முடியாது, பத்துன்னு தாங்கணும்.
தம்பியா உள்ள போகுதுல பயங்கரமா. ஏ ஆனா திரும்பி எப்படி தான் வர போறேனே தெரியல.
ஆ போகுது. ஐயோ இது இல்லை,
என்னாச்சு?
ஏய் நெருப்பு இருக்கா இல்லையாடா?
இருக்கு இருக்கு. இதோட வெளியே போகலாமா? உள்ளே போகணுமா?
ஏ அண்ணா சத்தியமா சொல்றான், உள்ள இன்னும் போயினே இருக்கு டனல். ஏய் நெருப்புடா
நெருப்பு பாத்துடா. அவனே போறான்டா.
தம்பி, போதும் வா தம்பி.
ஓ ஏய் அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. உள்ள வா, ஒன்றும் இல்லை வா. இல்லை ஐயா கேட்குறீங்களா?
ஏய் இது வரைக்கும் வந்து பெரிய
நாலு நாலரைக்கெல்லாம் எஸ்கேப் ஆயிருவானோ. ஏன் மாப்பிள இவ்வளவு பயம் உள்ளவன் ஏன் தனியா வேலை? மாப்பிள்ளைய காணா. மாப்பிள மாப்பிள மாப்பு பட்டுட்டாடா ஆப்பு. என்ன தனியா விட்டு போயிட்டானே, நான் எப்படி வெளியே போவேன்? இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் வெளியே போகணுமே, நான் என்ன செய்வேன்? அடே கோபால்.
என்னடா
அங்கே நெருப்பு நெருப்பு
இவ்வாறு நெருப்பு போட்டு விட்டு போட்டுக்கிறா. ஏய் இதெல்லாம் என்ன இது? இது ஏ பபால் பீச்சி.
மத்து வவாலோட
ஏய் வீடியோ பண்ணி காமிங்க.
ஐயோ பாப்பா மாட்டிக்கல பாப்பா.
நம்மளுடைய கேமராமேன் ரொம்ப கஷ்டப்பட்டு போய் வந்தார் உள்ள.
ஏய் சீ மொத்த இதுவெல்லாம்
பத்தி இல்லை, அப்படியே கண்டல்.
மறுபடியும் போய் குளிக்கணும் போல போலாம். ஆஃப் பண்ணிக்கோங்க. பால் பத்தி புட்டி எல்லாம் நசி பத்தி இல்லை.
ஆ.
ஃபைனலாக நாங்கள் அங்கேருந்து கிளம்புறதுக்குள்ளே நைட் ஆகிடுச்சி. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து பார்த்தா லட்சுமி நரசிம்மர் ஆலயம் தெரியும். மீண்டும் மற்றொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களில் சந்திக்கலாம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.